PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நட்பின் இலக்கணமாக கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நல்ல நட்பு உள்ளவர்கள். நம்ம திரைத்துறையில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், ரஜினிகாந்தும் கேப்டனும் அப்படி ஒரு நட்பு. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நல முடியாத டயத்தில் முதல்ல வந்து பார்த்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாமல் பெட்டில் அட்மிட் ஆகி இருந்தாங்க. வெளியே வரமாட்டாங்க அப்படின்னு சொன்ன காலகட்டத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போய் பார்த்துட்டு மீடியாவில் பேட்டி கொடுத்தது, அவருக்கு ஒன்றும் ஆகாது, திரும்பி வருவார், ரசிகர்கள் வருத்தப்பட வேண்டாம், மீடியாவில் தவறாக எழுத வேண்டாம்னு சொல்லி புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்போலோவில் படுத்திருக்கும் போது சொன்னாங்க. இப்போ அதே தினத்தில் பார்த்தீங்கன்னா அவர் படம் திரைக்கு வர இருக்கிறது வேட்டையன். இந்த டயத்தில் அவரோட உடல்நிலை கொஞ்சம் சோர்வால் உடம்பு முடியல, வயிறு வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கிறாரு. நமது கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாரோ, கேப்டன் இருந்திருந்தா எனது அன்பு நண்பன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரும்பியும் அவர் உடல்நல ஆரோக்கியம் பெற்று வீடு திரும்பார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு தான் கேப்டன் சொல்லியிருப்பார். ஏன்னா எதிரியோ யாராக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போட்டி அதிகமாக இருக்கும்போது ரஜினிக்கு ஈடாக வந்தவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைய காலகட்டத்தில் அவர் மருத்துவமனையில் இருப்பது மிக வருத்தமாகத்தான் நமக்கு உள்ளது. கட்டாயம் அவர் உடல் ஆரோக்கியம் பெற்று வரும். அவர் ரசிகர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். நமது கேப்டன் ரசிகர்கள் எல்லோருமே ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கேப்டன் நமக்கு யாரையுமே அழியன்னு சொல்லி கொடுத்தது கிடையாது, யாரும் கெட்டு போகணுன்னு கெடுத்தது கிடையாது, அடுத்தவங்களோட லைஃப்பை கெடுக்கணும்னு கேப்டன் சொன்னது கிடையாது. கேப்டன் ரசிகர்கள் எல்லோருமே பதிவுகள் வெளியிடுறாங்க. சூப்பர் ஸ்டார் பொறுத்த வரைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டார். விஜயகாந்த் என்றால் அவர் தான் விஜயகாந்த், கமல் என்றால் அவர் தான் உலக நாயகன். எல்லாருமே மாற முடியாது. அதனால நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உடல் நலம் ஆரோக்கியம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று நாம் இறைவனை பிரார்த்திப்போம். அவர் திரும்பியும் வீடுக்கு வருவார். ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்றும் நீடோடி வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தால் இதை தான் சொல்லியிருப்பார். அவர் ரசிகர்களும் இதை தான் பண்றாங்க. என்றும் கேப்டன் விஜயகாந்த்.